நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காம்பவுண்டிங் எப்படி ஒர்க் ஆகுது? நான் உதாரணத்துக்கு ஒரு 10 வருஷம் போடுறேன்னு வச்சுக்கலாம். அப்படின்னா அது என்ன ஆகும்? இன்றைக்கி இருக்க டிஃபிகல்ட்டிஸ் என்ன அப்படின்னா, ஒருத்தரால் டிசிப்ளின்டாக ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு சீட்டு கட்டுறோம்னா கூட கொஞ்ச நாள் கட்டுவாங்க, அப்புறம் அந்த சீட்டை கட்ட முடியாமல் போயிடும். இல்லை ஒரு நகை சீட்டு போடுறாங்க அப்படின்னா ஷார்ட் டியூரேஷன் தான் கொடுப்பாங்க, ஒரு 11 மந்த்ஸில் அது முடிஞ்சிடும். பட் இந்த மாதிரி SIP மூலமாக நம்ம போகும்போது இப்போ நான் ஒரு 5,000 போட்டிருக்கேன் அப்படின்னா என்னால் ஒரு 10 இயர்ஸ் கூட என்னால் இது வந்து ஆட் பண்ணிக்க முடியும், என்னால் சூஸ் பண்ணிக்க முடியும். வெறும் 5,000 ரூபாயை மாதம் மாதம் நான் வந்து ஒரு 10 இயர்ஸ் போட்டேன் அப்படின்னா ஆவரேஜாக 12% வந்து பர் ஆனம்க்கு நான் வந்து டிசைட் பண்ணுறேன். எனக்கு வந்து நான் கொடுக்குற அமௌண்ட்டு மாதம் மாதம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க இல்லையா, வருஷம் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. வருஷத்தில் எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து மேக்ஸிமம் வரும்னு எதிர்பார்க்குறேன்னா ஒரு 12%. அப்படி பார்த்தோம் அப்படின்னா வித்தின் ஒரு 10 இயர்ஸில் நான் போட்டு வச்சிருந்த அமௌண்ட்டு 5,000 ரூபா 5,000 ரூபா போட்டதே 11.6 லட்சம் வந்துடும். ஸோ நான் போட்டது ஆல்மோஸ்ட் டபுள் அப் ஆகிடுது. 5.5 லட்சம் போட்டிருந்தேன் அப்படின்னா 11 லட்சம், கிட்டத்தட்ட 12 லட்சம் நான் வந்து இதில் எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும், நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்கும். அதை நான் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன். பிஃபோர் that இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஒரு ப்ரைவேட் கம்பெனிலேயோ இல்லை ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டடான ஒரு கம்பெனிஸ்லேயோ இல்லை ஓனாக செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கிறதோ பிஸ்னஸ் மூலியமாக இன்கம் ஜென்ரேட் பண்ணுறத எப்படி மார்க்கெட்லேயே இல்லாமல் மார்க்கெட்டோட லிங்காக இருக்கிற பெனிஃபிட்ஸை எந்த ஸ்கீமில் எடுக்கிறத பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் SIPன்ற ஒரு மெத்தடில் நீங்கள் எப்படி இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வெறும் ஒரு 3 ஸ்டெப்ஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது கிளியராக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, நீங்கள் எவ்வளோ போட முடியுன்றதை டிசைட் பண்ணுங்கள். உங்கள் எக்ஸ்பென்சஸ் போக மந்த்லி எவ்வளோ இருக்குது அந்த அமௌண்ட்டை நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கோல் செட் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன்னா அந்த மணி வித் கோல், ஒரு கோல் செட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு பிடிச்ச கார் வாங்கணும், பிடிச்ச வீடு வாங்கணும், இல்லை ஒரு வெக்கேஷன் போகணும், இல்லை உங்களுக்கு என்ன உங்களுக்கு அச்சீவ் பண்ணணும்னு தோணுதோ அந்த அப்ஜெக்டிவை கோலை டிசைட் பண்ணிவிட்டு ஃபண்டை செலக்ட் பண்ணுங்கள். ஃபண்டை செலக்ட் பண்ணும்போது இம்பார்ட்டண்ட்டாக விஷயம் தெரிஞ்சவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணி ப்ராப்பரான ஃபண்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஃபண்டு எது செலக்ட் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா எங்களை ரீச் அவுட் பண்ணுங்கள், எங்களோட கைட்லைன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா ப்ராப்பராக அதை நீங்கள் ஃபண்டை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன் பிட்வீனில் கட் பண்ணுறதோ இல்லை அதை வந்து உங்களால் பண்ண முடியல, என்னால் நான் அப்போதைக்கு ஸ்ட்ராங்காக இருந்தேன் ஸோ அதனால் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா இல்லாமல் லாங்கர் டைமுக்கு நீங்கள் என்ன கோலை ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த கோலை அட்டைன் ஆகிற வரைக்கும் அந்த ஃபண்டை உங்களால் ப்ராப்பராக கட்ட முடியும். நெக்ஸ்ட்டு, நாங்கள் எப்படி கைட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் ஸ்மால், சின்னதாக கூட ஸ்டார்ட் பண்ணுங்கள், பட் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஸோ நீங்கள் சின்ன அமௌண்ட் ஒரு 500லேருந்து கூட நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ எஸ்ஐபின்றது யாருக்கும் பெரிய டிஃபிகல்ட்டி அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் தெரியலனா கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே மார்க்கெட்டில் இருக்கிற பெனிஃபிட்ஸை அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் எஸ்ஐபி மெத்தட்ஸை அப்ரோச் பண்ணி பண்ணலாம். ஸோ மற்ற பார்ட் ஆஃப் வீடியோஸும் இருக்குது, அதையும் அவங்களால பார்த்தாங்க அப்படின்னா எனக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும், எஸ்ஐபியே நான் போட முடியுன்றது நம்புவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு கம்மிங் வீடியோவில், கம்மிங் நெக்ஸ்ட்டு இதே கண்டினியூஷனில் நான் உங்களுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா, இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலராக கமெண்ட்ஸில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வீடியோவை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Because நம்ம இப்போ என்னெல்லாம் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐபினா என்ன, எஸ்ஐபியில் என்ன மெத்தட் ஆஃப் காஸ்ட் ஆஃப் இது பண்ணுறாங்க, எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு யூனிட்ஸ் அலோகேட் பண்ணுறாங்க, எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் அதை பண்ணலாம், எப்படி பண்ணால் ஈஸியாக இருக்குன்றது எல்லா வீடியோவும் கொடுத்துருக்கேன். டெஃபினட்டாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வேறு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ரிசர்ச் பண்ணிவிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். So until that stay tuned. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கமெண்ட்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.